குழந்தைங்களும் உங்க வீட்டுல பெண்களையும் நிம்மதியா எந்த கவலை இல்லாம வீட்டை விட்டுட்டு, அம்மா போயிட்டு வாமா, வேலையை முடிச்சிட்டு வாமா, படிச்சுட்டு வாமா, சாயங்காலம் பத்திரமா வந்துருவேன் இல்ல அப்படிங்கிற ஒரு உறுதியோட எத்தனை பேரால இன்னைக்கு இருக்க முடியுது? யாராலையும் இருக்க முடியல. பத்திரமா வீட்டுக்கு திரும்பினாங்கன்னா அன்னைக்கு அவங்க ராசி நல்லா இருந்ததுன்னு அர்த்தம். வேற எந்த காரணமும் இல்லை. உங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த ஆழமான நடவடிக்கையால இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, ஒரு மூணு மாச குழந்தையில இருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. எல்லாருக்குமே சமமா கிடைக்குது. எல்லாருமே பத்திரிகையா இருந்தாலும் டிவியா இருந்தாலும் சோசியல் மீடியாவா இருந்தாலும் எல்லாரும் அதே தகவல் படிக்கிறாங்க. அப்ப நம்ம நின்னு யோசிக்கணும், என்னுடைய பாதுகாப்பு இல்லை, வந்து வேலை செஞ்சு இவங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இருக்கிற நான் உழைக்கிற இந்த காலத்துல அவங்களுக்கு நான் ஒழுங்கா சாப்பாடு போட முடியல. ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அவங்க நினைச்சா அது என்னால முடியல. ஏன்னா செலவு அவ்வளவு ஏறி போச்சு, பாதுகாப்பு இல்லை. இந்த பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது ஒரு